அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது மிகவும் சக்தி வாய்ந்த திசைக்கட்டு மந்திரம். இந்த திசைக்கட்டு மந்திரமானது எதிர்மறை ஆற்றல்கள், பில்லி சூன்யம், ஏவல், பேய் பிசாசுகள் போன்ற தீய சக்திகளின் பாதிப்பு நம்மை நெருங்காமல் காக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமாகும். எந்த ஒரு மந்திர பிரயோகம் செய்வதற்கு முன்பும் மந்திர உச்சாடனம் செய்வதற்கு முன்பும் முதலில் திசைக்கட்டு மந்திரத்தை சொல்லி கட்டு கட்டிவிட்டு அதன் பிறகுதான் மந்திர பிரயோகம், மந்திர உச்சாடனம் ஆகியவற்றை செய்ய வேண்டும். திசைக்கட்டு மந்திரம். ஓம் நாடு கட்டினேன், நகரம் கட்டினேன், நகரத்தினுள் நாலு வாசலையும் கட்டினேன், காடு கட்டினேன், கம்பம் கட்டினேன், கம்பத்துள் கயிற்றுலானையும் கட்டினேன், கோடும் கட்டினேன், கொல்லையை கட்டினேன், கொல்லைக்குள் குறிப்பிடத்தையும் கட்டினேன், வீதி கட்டினேன், வீதிக்கும் உலாவும் மேடையை கட்டினேன், அடிக்க வந்த பேயையும் கட்டினேன், கடிக்க வந்த நாயையும் கட்டினேன், குறுக்க வந்த பாம்பையும் கட்டினேன், கொல்ல வந்த கூற்றுவனையும் கட்டினேன், என் கட்டே கட்டு அக்னி பகவான் கட்டே கட்டு, என் கட்டே கட்டு கூட்டு முப்பத்து முக்கோடி தேவர்கள் கட்டே கட்டு, என் கட்டே கட்டு பிறர் கட்டை கட்டறுத்து என் கட்டே முன்கட்டாக நிற்க சுவாக. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த திசைக்கட்டு மந்திரத்தை தினமும் காலையில் இருபத்தி ஏழு முறை ஜெபித்து வந்தால் எந்த ஒரு தீய சக்திகளும் நம்மை நெருங்காது. நன்றி, வணக்கம்.